Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், யூபி யோதாஸ் கூட மேட்ச் இருக்குது 8 மணிக்கு ஃப்ரைடே. அதை பற்றி டிஃபென்ஸ் ஆல்ரெடி பேசிட்டோம், ரைடர் ஆல்ரெடி பேசிட்டோம். இப்போ முக்கியமான விஷயம் ஸ்டார்டிங் 7 யாரை விளையாட வைக்கிறீங்க, அது ரொம்ப முக்கியம். இந்த பிளேயர்ஸ் தான் நமக்கு ஜெயிச்சு கொடுக்கணும் மேட்சை. நரேந்திர கண்டோல கேப்டன் ஆனதுலேருந்து சப்ஸ்டியூட் அவ்வளோ யூஸ் பண்ணல. போன மேட்ச்சில் கொஞ்சம் யூஸ் பண்ணாங்க ஒருத்தரோ என்னமோ, ஃபஸ்ட்டு மேட்ச்சில் சுத்தமாக யூஸ் பண்ணவே இல்லை. எனிவே யூபி கூட மேட்ச், யூபி அசால்ட்டாக எடுத்துக்காதீங்க. யூபி தானே சார், நோ. பொன்னேரி பல்தனுக்கு எதிர் டைப் பண்ணாங்க இப்போ ரீசெண்டாக 29-29. ஆமாம். ஸோ யூபி யோதா கூட 2 மேட்ச் பேக் டு பேக். இதுக்கப்புறம் அடுத்த மேட்ச் அவங்க கூட தான் விளையாட போகிறோம். ஸோ இதோட எஃபெக்ட் அதுலேயும் இருக்கும். ஸோ உஷாராக இருக்கணும். ஸ்டார்டிங் 7 எப்படி இருக்குன்னு கடற்கடன்னு பார்த்துருவோம். அண்ட் அவங்களுக்கு வந்து பரத் கூட மெயின். ஆமாம், பெங்களூர் புல்ஸ்லேருந்து இங்கே வந்தவர் அவர் இருக்கார் பரத்தோட. அப்புறம் பவானி ராஜ்புட், அப்புறம் கேஷவ் குமார்னு ஒருத்தர் இருக்கார் 3. சுரேந்தர் கில் கொஞ்சம் சப்டியூவாக தான் இருக்கார். இன்ஜுரி ட்ரபிள் என்னன்னு தெரில, அவ்வளோ அப்படி இல்லை. சூப்பர் சுரேந்தர் கில் சப்ஸ்டியூட் மாதிரி வந்தார், இருக்கார் சப்ஸ்டியூட்லேயும் சுரேந்தர் கில். போன மேட்ச் விளையாண்டார் நினைக்கிறேன். ஸோ இவங்களது கேஷவ் குமார் இதோட ரைடர் முடிச்சா அப்புறம் சுமித் இருக்கார், அவர் கேப்டன், அவர் லெஃப்ட்டு கார்னர், அது முக்கியம். அப்புறம் ஹிதேஷ்னு ஒருத்தர் ரைட்டு கவர், ஆஷு சிங், அப்புறம் கங்காராம். இவங்களாம் தான் இவங்களோட 7 பிளேயர் விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைனாலும் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி சப்ஸ்டியூட்டில் சுரேந்தர் கில்லு, ககன் கவுடா, கபூர் தாங்கி தமிழ் தலைவாஸ்லேருந்து போனவர், மகேந்திர சிங் டிஃபெண்டர் இருக்காங்க. அவங்ககிட்டே ஆப்ஷன்ஸு. அது மேட்ச் அன்றைக்கி என்ன பண்ணுறாங்களோ பார்த்து பார்க்கணும். மெயின் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான், game of millimetre, don't underestimate, presence of mind ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு ரைடர் என்ன பண்ணுறாங்க, ஒரு ரைட் எடுக்கும்போது பார்த்துட்டே இருங்க, எதிர யார் என்னென்ன பேசுகிறா, என்ன பண்ணுறான்னு அட்டென்டிவாக இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். தோற்றதுக்கப்புறம் இப்படி ஆச்சு அப்படி ஆச்சுன்னுலாம் சொல்லக்கூடாது. Fight and lose, no problem. One சைடாக மட்டும் தோத்துறாதீங்க. இனிமேல் இந்த 11 மேட்ச்சில் கண்டிப்பாக ஒரு 6 மேட்ச் ஜெயிச்சா தான் நம்ம குவாலிஃபை ஆகும். ப்ளஸ் 3 ட்ரை பண்ணால் இன்னும் நல்லது. பார்ப்போம் போக போக என்ன ஆகுதுன்னு. அதுவும் இல்லையா அட்லீஸ்ட் ஒரு பாயிண்ட் ஒன்று கிடைக்கணும். 7 பாயிண்ட் மைனஸில் போனால் கிடைக்கல அதுக்கு. ரைட், இப்போ நம்ம தமிழ் தலைவாசுக்கு வந்துடும். அதை விட்ட பாருங்க. நரேந்திர கண்டோலா கேப்டன் வர அவர், விஷால் சால், சச்சின் தன்வார் மேபி விளையாட வைப்பாங்க இன்றைக்கி. ஏன்னா அவர் கொஞ்சம் இன்ஜுரி நகல் இருந்தாருன்னா இப்போ 2 மேட்ச் வெளில உட்காந்து வர அவருக்கு வர ஹையஸ்ட் பெய்டு 2 crores 15 lakhs ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னும் போது அவரோட பர்ஃபார்மன்ஸும் எலிவேட் ஆகும். சச்சின் தன்வாரை செகண்ட் ஹாஃப் யூஸ் பண்ணலாம், இல்லை ஸ்டார்டிங் 7ல் கூட வச்சுக்கலாம், அவங்களுக்கு அவங்க இஷ்டம் அது. ஏன்னா இந்த அனுஜ் கவுடே எனக்கு தெரிஞ்சு அவரால் ஒரு எந்த யூஸ் இருக்கிற மாதிரி தெரில. அதுக்கு சச்சின் தன்வாரே விளையாட்டம் சார். அவர் டிஃபெண்டர் ரைடர் அதெல்லாம் இல்லை, point is point. Sachin Tanwar defence தான் பாயிண்ட் எடுக்கிறாரு. Bring Sachin Tanwar also inside. அப்புறம் Moin Shafaghi is a very good player. Our fitness, அவர் வர கெத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நிதிஷ்குமார் இருக்கார் டிஃபென்ஸில், அபிஷேக் அப்வியஸ்லி அவர் எல்லாமே, அப்புறம் பஸ்தாமி. இந்த 7 பேர் தான். நரேந்திர 1, விஷால் சால், Sachin Tanwar 3, Moin Shafaghi 4, Nitish Kumar 5, Abhishek 6, Bastami 7. Substitute ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. சாஹில் குலியா பிரசன்ட் கேப்டன் சப்ஸ்டியூட்டில் தான் இருந்தார். அஷிஷ் இருக்கார், ரோனக் இருக்கார், அப்புறம் சௌரப் ஃபக்ரேன்னு ஒருத்தர் இருக்கார், அப்புறம் CR66, ஆமாம் நம்ம சேரன் அண்ணா, வாசான முத்து. டேலண்ட்டுக்கு பஞ்சம் இல்லை. It is how you utilise. Collecting data is no use if you're not using it. கம்ப்யூட்டரில் சொல்கிறேன் நான். அதனால தெரியும் நம்ம ஸ்ட்ராட்டஜி கோச்சுக்கு. பார்ப்போம் என்ன முடிவு எடுக்கிறாங்க, என்ன பண்ண வராங்கன்னு. இனிமேல் வரப்போகிற 4 மேட்சில் 3-3 நாள் கேப் இருக்குது. அது ஒரு விதத்தில் நல்லது. பேக் டு பேக் பேக் வரும்போது டயர்டும் ஆயிடுறாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவங்களுக்கு. So it is nice and பரவாயில்ல, ஒரே ஊரில் தானே இருக்குது. ஐபிஎல் மாதிரி இன்றைக்கி சென்னையில் நடக்கும், அடுத்த மேட்ச் இன்னைக்கு ஈடன் கார்டன் போன்றாங்க கல்கட்டா. அது எவ்வளோ ட்ராவலிங்கு, அது ரொம்ப கஷ்டம். Anyway, having said that, Border Gavaskar trophy start ஆகுது. அதை பற்றி நிறைய பேசியிருக்கேன், ப்ரிவியூ வேறு போட்டிருக்கேன். அஸ்வின் கண்டிப்பாக விளாடணும் ஜடேஜாக்கு பதிலுன்னு அதை காரணமும் சொல்லியிருக்கேன். கிரிக்கெட் பிடிக்கிறவங்க போய் பாருங்கள், பிடிக்காதவங்களும் எனக்காக போய் பார்த்துட்டு ஒரு லைக் போட்டு முடிஞ்ச ஒரு கமெண்ட்டை போடுங்க. பொறுமை பார்த்ததுக்கு பிறகு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.